நானூறு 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 பார்த்துவிட்டு இருப்பார். నాగేశరు <naughtyvé> <ma>

120 பை 120 பை 30 10 20 30 120 பை 40 140 70 என்ன என்ன 10 20 30 40 50 120 பை 55 55 50 ரூபாய் 120 55 ரூபாய் 55 175 50 ரூபாய் 55 175 305 400 400 எங்க 400 രൂപ 400 രൂപ 10 20 30 40 50 150 രൂപ 50 150 a1 a1 ചിndaavan a1 കയ്യ